அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் திரு ஓமசுந்தரம் ஐயா அவர்களின் நினைவாக திரள் மக்கள் மனநல இயக்கம் நடத்தும் கருத்தரங்கிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். பல்வேறு ஆளுமைகள் எனது ஆசிரியரின் வேண்டுகோளைக்கிணங்க வந்தமைக்கு மிக்க நன்றி. உலக சுகாதார நிறுவனம் வந்து இந்த ஒரு கடந்த ஒரு 5 வருஷமாக, முக்கியமாக கோவிடுக்கு அப்புறம் மனநல சிக்கல்கள், மனநோய்கள் ரொம்ப அதிகரிச்சிட்ருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆய்வு அறிக்கையாக கூறுறாங்க. இந்த சமயத்தில் நம்ம மனநல மேம்பாட்டுக்கும் சரி, மனநல சிக்கல்களை சரி செஞ்சுக்கிறதுக்கும் சரி, அதை பற்றின நம்மளுக்கு புரிதல் முதல்ல வேணும். எதனால் வருது, நம்ம தான் காரணமாக, நம்ம சுற்றி இருக்கவங்க காரணமாக, நம்ம இருக்கிற சூழ்நிலை காரணமாக அப்படிங்கிற ஒரு புரிதல் முதல்ல வந்தால் தான் நம்ம அதை எப்படி சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறத முயற்சி பண்ண முடியும். ஸோ அந்த புரிதல் வரத்துக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்மளோட இணைஞ்சு ஒன்றோட ஒன்றா இருக்கிறது கலை, இலக்கியம், நாடகம், திரைப்படங்கள், இதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கோ இல்லை தனி மனித அளவில் வந்து நம்ம யார், நம்ம சுற்றி இருக்கவங்க யார், நம்மளுக்கும் நமக்கோட என்ன தொடர்பு இருக்குது, நமக்கும் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கோட இருக்கிற அந்த டைனமிக்ஸ் எந்த மாதிரி இருக்குது, நம்மளுக்கும் சமூகத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது. ஸோ இந்த டைனமிக்ஸ் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கலை, இலக்கியம், நாடகம், திரைப்படங்கள் வந்து ரொம்ப உதவும். ஒரு நிகழ்ச்சியை, ஒரு நிகழ்வை பல்வேறு கோணங்கள்லேருந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ஸ் கொடுக்கறது வந்து கலை வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். ரெண்டாவது, ஒரு நம்மளோட மனநல சிக்கல்களை தீர்த்துக்கிறதுக்கு கூட இப்போது சமகாலத்தில் நிறைய கலை வடிவங்களில் ஈடுபடுறது மூலமாக அதை நம்ம சரி செஞ்சுக்க முடியும். நம்மளோட நீண்ட கால உளவியல் ரீதியான காயங்கள்னாலும் சரி, மனநல சிக்கல்கள்னாலும் சரி, இப்போ இருக்கிற நாடக வடிவிலான சிகிச்சை மூலமாகவோ, ட்ராமா தெரப்பி, பல்வேறு art therapies, even dance is a therapy, ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இப்போ புதுசு புதுசாக சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. நம்ம மனநல சிக்கல்களை குறைச்சிக்கிறதுக்காகவும் சரி செஞ்சுக்கிறதுக்காகவும் மனநலத்தை மேம்படுத்திக்கிறதுக்காகவும். ஸோ இந்த அளவுக்கு கலையும் மனநலமும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு. அதோட தொடர்பு வந்து ரொம்ப நீண்ட நெடுநாள் தொடர்பு. கலை மனநலத்தில் ஏற்படுத்துகிற பாதிப்பு வந்து நேர்மறையாகவும் சரி எதிர்மறையாகவும் சரி ரொம்ப அதிகம். இப்போ நம்ம இதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி ஒரு தேடல் நம்மளுக்கு தேவைப்படுது, எந்த படங்கள் பார்க்கணும், படங்கள் என்ன கருத்து சொல்கிறாங்க, எந்த இலக்கியங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தேடல் தேவைப்படுது, ஒரு வழி தேவைப்படுது. ஸோ அதுக்கு இந்த கருத்தரங்கம் வந்து ஒரு it's will be a window, ஒரு விண்டோ மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு திறவுகோல் மாதிரி இருக்கும். இங்கே நம்ம வேரியஸ் செக்டார்ஸ்லேருந்து இருப்போம், ஸ்டூடெண்ட்ஸ் இருப்போம், மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் இருப்போம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கலாம், புதுசாக இருக்கலாம், நிறையா புரியாமல் இருக்கலாம், நிறையா கேள்விகள் வரலாம் இதில். இப்போ ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்து நம்மளோட லிமிட்டேஷன்ஸ் தெரியும், இன்னும் நம்மளோட ஃபீல்டில் இன்னும் என்னென்னலாம் இருக்குது, ஸோ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இது மூலமாக நம்ம கற்றுக்கலாம். இங்கே வந்திருக்க ஆளுமைகள், பேச போகிற ஆளுமைகள் வந்து நீண்ட நெடிய அனுபவம் அவங்களோட துறையில் ஒரு ஒருத்தருக்கும் உண்டு. ஒரு ஒருத்தரை பற்றியும் தெரிஞ்சுக்கும் போது, இந்த கான்ஃபரன்ஸ் வழியாக நான் தெரிஞ்சுக்கும் போது அவங்களோட வேலை, அவங்க பண்ணியிருக்கிற விஷயங்கள், அவங்க எழுதியிருக்க விஷயங்கள், இதெல்லாம் படித்து பார்க்கும்போது மலைப்பாக இருந்தது. இவ்வளோ தூரம் ஒரு விஷயத்தில் ஒருத்தர் வேலை பார்க்க முடியுமா அப்படிங்கிறது, இன்னும் இவ்வளோ நாள் கழிச்சும் அந்த இன்ஸ்பிரேஷனோட வேலை செஞ்சிட்ருக்கிறது எல்லாமே மலைப்பாக இருந்தது. அவங்களோட நீண்ட நெடிய அனுபவத்தை ஒரு சில டாபிக்ஸில் சின்ன சின்னதாக கொண்டு வந்து ஒரு 20-25 மினிட்ஸுக்குள்ளே உங்களுக்கு புரிகிற அளவுக்கு கொண்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு என்னோடய நன்றிகள். இந்த கருத்தரங்கம் வந்து உங்களோட தேடலுக்கு ஒரு வழிவகையாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.